அனைவருக்கும் வணக்கம்.
ஐயா, யாராவது ஒருத்தர் வீடியோ எடுங்களா வந்து.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பொங்கல் திருவிழாவோட மூன்றாவது நாள் காணும் பொங்கல். காணும் பொங்கல் நாள்ல வந்து நாங்க பனை பொங்கல் கொண்டாடி இருக்கோம். கடந்த ஆண்டும் பனை பொங்கல் கொண்டாடினோம். தமிழை பிரித்து வந்து பனை இல்லை அப்படின்னு சொல்லலாம். பனை இல்லாம தமிழ் மொழியோட வளர்ச்சியும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம எந்த அளவுக்கு தமிழர் என்று நெஞ்சு உயர்த்தி சொல்கிறோமோ அந்த அளவுக்கு பனையையும் பாதுகாக்க கடமைப்பட்டவர்கள் உலக அளவில் தமிழர்கள் தான். ஸோ பனை மரங்களோட அழிவு வந்து இன்னைக்கு நிறுத்த முடியாத ஒன்றா போய்கிட்டு இருக்கு. பல இடங்கள்ல நம்ம புகார் அளிச்சாலும் அதுக்கான நடவடிக்கை அப்படின்றது இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். கேட்டால் சட்டம் இல்லை அப்படின்னு வந்து அது வந்து தட்டி கழிக்கப்படுது. பல இடங்கள்ல சிஎஸ்ஆரோடவே அந்த கம்ப்ளைண்ட்ஸ் வந்து அப்படியே நின்றுட்டு இருக்கு. ஸோ பனையை பாதுகாக்கணும், பனை சம்பந்தமான விழிப்புணர்வு ஏற்படணும் அப்படின்னு நான் கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷமா விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள்ல இது சம்பந்தமா நிறைய மாநாடு இந்த மாதிரிலாம் நடத்திட்டு இருக்கேன். ஸோ பனை மரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த பொங்கல்ல பாத்தீங்கன்னா சர்க்கரை தான் அரசால வழங்கப்பட்டது. ரேஷன்ல கருப்பட்டி தரப்படுறதா சொன்னாங்க 2020 பனை மாநாடு நடத்தும் பொழுது அன்றைய அமைச்சர் அவர்களால சொல்லப்பட்டது. பட் அது வந்து ஒரு காணல் நீராவே போய்கிட்டு இருக்கு. ஒரு உடலுக்கு ஆரோக்கியமானதுன்றது வந்து இந்த கருப்பட்டி, பனங்கருப்பட்டி தான். முதல் முதல்ல பொங்கல் கொண்டாட்டம் அப்படின்றதே பதநீரை இறக்கி அந்த பதநீரில் பொங்கலிட்டு படைக்கப்பட்டுதான் இந்த பொங்கல்ன்றது கொண்டாட்டம்ன்றது ஆரம்பிச்சது. அதாவது அந்த கிழங்கு, பனங்கிழங்கு, இது மாதிரி பனையால பனை ஓலைப்பட்டி, இதெல்லாம் இன்னைக்கும் பொங்கல் அப்படின்னா முக்கியத்துவம் பெறுது. பட் நாளடைவில் அதெல்லாம் வந்து இன்னைக்கு அழிஞ்சு பார்த்தீங்கன்னா பனை வந்து ஒரு காணல் நீராவே போய்கிட்டு இருக்கு. இந்த இடம்ல ஆக்சுவலா கூட்டப்பனை இருந்தது அப்படின்லாம் சொல்லுவாங்க. நானே அதை பார்த்திருக்கேன். இன்னைக்கு வந்து இந்த ஒத்த பனை தான் இருக்கு. இது போல அதே போல இப்ப நீர்நிலையை சுத்தி நம்ம நட்டமையானாலும் அந்த பனை மரங்கள் வந்து கரையை சுத்தப்படுத்துறதாக அந்த வளர்ந்த பனை மரங்கள்லாம் பிடுங்கி எறியப்படுது. அதையெல்லாம் கொஞ்சம் அந்த கரை செய்யக்கூடியவங்களாம் கொஞ்சம் அக்கறை எடுக்கணும். அதே போல அப்பகுதி மக்களும் இந்த பனையோட பாதுகாப்புல கொஞ்சம் அக்கறை எடுக்கணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். பனங்கருப்பட்டி, பனை சார்ந்த உணவுப் பொருட்கள் நம்மளுக்கு ஆரோக்கியம் சார்ந்தது மட்டும்தான். அதனால பனை சார்ந்த விழிப்புணர்வு இன்னும் அதிக அளவுல வரணும். வயல்களை சுற்றி, நீர்நிலைகளை சுற்றி நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்கும் இடங்களெல்லாம் பனைகள் அப்படின்ற அதை உருவாக்கணுன்ற எண்ணம் வந்து நம்மளுக்கு வரணும். சமூக நல அமைப்புகள் இன்னைக்கு வந்து பல ஆயிரம் மடங்கு வந்து இப்ப அதிகரிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த மாதிரி இயற்கையை பாதுகாக்கணுன்ற எண்ணத்தோட இருந்தாலும் அரசும் அதுக்கு கொஞ்சம் செவி சாய்த்து இந்த மரங்களை பாதுகாக்கிறதுக்கு ஒரு சட்ட வரைவு கொடுத்தார்களே ஆனால் நிச்சயமாக அதை அழிக்கணும் அப்படின்ற எண்ணம் உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு சவுக்குடி கொடுத்தது போல அது அமையும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளோட இன்னைக்கு ரொம்ப நல்ல சிறப்பா பனை பொங்கல் நிறைவடைகிறது.
நீங்களும் உங்க பகுதியில இந்த பனைக்கு முக்கியத்துவம் கொடுத்து பனை கருப்பட்டியில நாங்கள் இன்னைக்கு பொங்கலிட்டோம். பனை மரத்துக்கு அதை வந்து படையலிட்டோம். இதே போல பல இடங்கள்லயும் வந்து பனை மரங்கள் கடவுளாகவே வணங்கப்படுது. இந்த மரங்களோட அழிவு இப்படி நெருங்கும் அப்படின்றது தெரிஞ்சோதான் என்னவோ தெரியல, நம்ம முன்னோர்கள் அற்புதமான மருத்துவ சக்தி உள்ள மருத்துவ தன்மை உள்ள மரங்கள் எல்லாம் வந்து கோவில்களுக்குள்ள வைத்து விட்டு சென்றுள்ளார்கள். அதையும் போற்றி பாதுகாப்போம். அதே போல நம்மை சுற்றி வாய்ப்பு கிடைக்கும் இடங்கள்லயும் இந்த பனை மரங்களை உருவாக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளோட, அன்பான வேண்டுகோளோட இந்த பனை பொங்கல் நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம். வணக்கம்.